வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். எட்டாவது ஆண்டாக புதுவையில் நடைபெற்ற முத்தப்பர் திருவிழாவில் ஏராளமான கேரள மக்கள் கலந்து கொண்டனர். சம்பள உயர்வு வழங்க கோரி ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பணி நிரந்தரம் செய்ய கோரி ஒப்பந்த ஆசிரியர்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர். புதுவையில் திருடப்பட்ட காரை சேலத்தில் போலீசார் பறிமுதல் செய்தனர். காரை திருடிய முக்கிய நபரை போலீசார் தேடி வருகின்றனர். எட்டாவது ஆண்டாக புதுவையில் நடைபெற்ற முத்தப்பர் திருவிழாவில் ஏராளமான கேரள மக்கள் கலந்து கொண்டனர்.
கேரள மாநிலம் கண்ணூர் மாவட்டத்தில் பரன்சி கடவுள் முத்தப்பன் கோவில் உள்ளது. இங்கு சிவனே முத்தப்பனாக உள்ளார். சிவனும் சக்தியும் திருவப்பன், வெள்ளாட்டம் என்ற இரண்டு வேடங்களை அணிந்து மாந்திரிக நடனமாடி பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்கின்றனர். கண்ணூர் புதுச்சேரியின் மாஹி பிராந்தியம் அருகில் உள்ளது. இதனால் மாஹி மக்களும் முத்தப்பன் கோவிலுக்கு சென்று வழிபடுவர். உள்ளூர் பாரம்பரியத்தின்படி புதுச்சேரி வாழ் மலையாள மக்கள் கடந்த ஏழு ஆண்டுகளாக முத்தப்பனுக்கு விழா எடுத்து கொண்டாடுகின்றனர். இந்த முறை எட்டாவது ஆண்டாக லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் பூங்காவில் முத்தப்பன் விழா நடைபெற்றது. தமிழ் மக்களின் குலதெய்வ வழிபாடு போல கேரள மக்கள் முத்தப்பன் திருவிழாவை நடத்தினர். இறுதி நாளில் திருவப்பன், வெள்ளாட்டம் என்ற இரண்டு வேடங்களை அணிந்து சிவன் சக்தி பள்ளி வேட்டையாடி குதித்து பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்லும் நிகழ்ச்சி கெண்டை மேளம் முழங்க நடைபெற்றது. கேரள மக்கள் முத்தப்பனிடம் தங்களது கோரிக்கைகளை காதில் கூறி அருள்வாக்கு பெற்றனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற சபாநாயகர் செல்வம் முத்தப்பனிடம் காதில் தனது வேண்டுதலை கூற அதற்கு முத்தப்பன் அருள்வாக்கு கூறினார். தங்கள் வேண்டுதல் நிறைவேற விழாவில் பக்தர்கள் முத்தப்பனுக்கு தேங்காய், வெற்றிலைப்பாக்கு, பச்சை பயிறு, மீன், கருவாடு போன்றவற்றோடு நீண்ட கத்தி மற்றும் தென்னங்கன்றுகளை வழங்கினர்.
சம்பள உயர்வு வழங்க கோரி ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுவையில் இரண்டாயிரத்தி பதினொன்றில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை மத்திய அரசின் சுகாதார இயக்கத்தின் கீழ் தொடங்கப்பட்டது. நிரந்தர ஓட்டுநர்கள் இல்லாததால் ஆரம்ப சுகாதார நிலைய ஓட்டுநர்கள் தற்காலிகமாக ஆம்புலன்ஸை இயக்கி வந்தனர். அவர்களுக்கு சம்பளம், போனஸ் உள்பட பணப்பலன் அளிக்கப்பட்டு வந்தது. கடந்த ஆண்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்க முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்தார். ஆனால் சம்பள உயர்வு வழங்கப்படவில்லை. உடனடியாக முதலமைச்சர் அறிவித்தபடி சம்பள உயர்வை வழங்க வேண்டும் என்றும் நிலுவை சம்பளத்தை வழங்கி தேசிய சுகாதார இயக்கத்தின் கீழ் சலுகைகளை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி சுகாதார இயக்குநர் அலுவலகம் முன்பு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை காரைக்கால் ஏனாம் சுகாதாரத்துறை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை ஊழியர்களின் சங்க கௌரவ தலைவர் ஜெயபாலன், தலைவர் புருஷோத்தமன் ஆகியோர் தலைமை தாங்கினர். போராட்டத்தில் ஓட்டுநர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற பனிரெண்டாம் தேதி முதல் அனைத்து ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களும் சுகாதாரத்துறை அலுவலகத்தில் ஆம்புலன்ஸை நிறுத்தி வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்துள்ளனர்.
பணி நிரந்தரம் செய்ய கோரி ஒப்பந்த ஆசிரியர்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர்.
புதுவை பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றும் இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு ஒப்பந்த கௌரவ விரிவுரையாளர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், பால சேவிகாக்கள் பணி நிரந்தரம் கோரி தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கல்வித்துறை முற்றுகை, மறியல், சிறை நிரப்பும் போராட்டத்தை அவர்கள் நடத்தினர். இந்நிலையில் அமைச்சரவையில் ஓராண்டு பணி நீட்டிப்பு செய்ய மட்டும் அதிகாரிகள் ஒப்புக்கொள்வதாக தெரியவந்தது. இதனால் பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி புதுவை சட்டசபை அருகே ஆம்பூர் சாலையில் இரண்டு நாள் தொடர் தர்ணா போராட்டத்தை அவர்கள் இன்று தொடக்கினர். அரசு ஊழியர் சங்க கூட்டமைப்பு கௌரவ தலைவர் சேஷாச்சலம் போராட்டத்தை தொடக்கி வைத்தார். ஒருங்கிணைப்பு தலைவர் பாலகுமார், ஒருங்கிணைப்பு குழு பொற்செழியன் ஆகியோர் தலைமை தாங்கினர். ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுவையில் திருடப்பட்ட காரை சேலத்தில் போலீசார் பறிமுதல் செய்தனர். காரை திருடிய முக்கிய நபரை போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுவை சண்முகாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சிவபிரகாஷ். இவர் தனது காரை வழக்கமாக நூறடி ரோடு மேம்பாலம் கீழே நிறுத்தி வைப்பது வழக்கம். சம்பவத்தன்று அப்படி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் காணாமல் போயுள்ளது. இது குறித்து அவர் முதலியார்பேட்டை போலீசில் புகார் அளித்தார். போலீசார் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் மர்ம நபர் ஒருவர் காரினை திருடி செல்வது பதிவாகியுள்ளது. தொடர்ந்து போலீசார் கார் சென்ற வழித்தடங்களை விசாரணை செய்தனர். புதுச்சேரி முதல் சேலம் வரை அனைத்து சுங்கச்சாவடி மற்றும் முக்கிய சந்திப்புகளில் உள்ள சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் சேலம் சுங்கச்சாவடியை கார் கடக்கும் பொழுது காரை திருடிச் சென்ற நபருடன் மற்றொரு நபரும் அமர்ந்து செல்வது பதிவாகியிருந்தது. புகைப்படங்களை ஆதாரமாக கொண்டு அப்பகுதியில் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் சேலம் பகுதியைச் சேர்ந்த பழைய கார் விற்பனை செய்யும் தீர்த்தன் என்பது தெரிய வந்தது. போலீசார் அவரை சேலத்தில் கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். புதுச்சேரியிலிருந்து காரை திருடி வந்தது சேலத்தை சேர்ந்த ரமணா என்பதும், கடந்த ஒரு மாதங்களாக தீர்த்தனுடன் நட்பாக பழகி வந்த நிலையில் கடந்த வாரம் தனது அக்காவின் கார் விற்பனைக்கு உள்ளதாகவும் அதனை விற்பனை செய்து தரும்படி தீர்த்தனிடம் ரமணா கேட்டுக்கொண்டுள்ளார். அதன் அடிப்படையில் தீர்த்தன் ரமணாவிற்கு முப்பதாயிரம் ரூபாய் முன்பணமாக கொடுத்து கார் விற்பனை செய்த பிறகு மீதி தொகை அளிப்பதாக கூறியுள்ளார். அதன் பிறகு ரமணா தன்னை தொடர்பு கொள்ளவில்லை என்று விசாரணையில் தீர்த்தன் தெரிவித்துள்ளார். தீர்த்தனிடமிருந்து காரை பறிமுதல் செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் காரை திருடிச் சென்ற ரமணா கர்நாடக பகுதியில் பதுங்கியிருப்பதாக தகவல் தெரிந்ததை அடுத்து போலீசார் அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.
அமெரிக்காவின் தடையற்ற ஒப்பந்தத்தால் இந்தியாவில் விவசாயம் அழிந்து போகும் என்று விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் பாண்டியன் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய விவசாயிகள் சங்க தமிழக ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன் புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் உச்சநீதிமன்றம் நியமித்த நீதியரசர் நவாப் சிங் குழு பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும், எம் எஸ் சுவாமிநாதன் பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டும், வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணய சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தினார். அமெரிக்காவின் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுவர் என்றும், அமெரிக்க ஒப்பந்தத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று கூட விவசாயிகளுக்கு தெரியாது, நாடாளுமன்றத்தில் அமெரிக்காவுடைய ஒப்பந்தத்தை விவாதிக்காமல் வெளியில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கருத்து தெரிவிப்பது மிகவும் அபத்தமானது என்றார். பால் மற்றும் விவசாய பொருட்கள் இறக்குமதியால் இந்திய விவசாயிகளுக்கு பாதிப்பு இல்லை என்று சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கேள்வி எழுப்பிய அவர், இது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டும் என்றார். மேலும் விவசாயிகளுடைய கருத்துக்களை கேட்டுதான் ஒப்பந்தத்தை இறுதி செய்ய வேண்டும் என்றும் பியூஷ் கோயல் அமைச்சர் எப்போதும் கார்ப்பரேட்டிற்கு ஆதரவாக செயல்படுவார், எனவே பிரதமர் மோடி மற்றும் வேளாண் துறை அமைச்சர் இருவரும் அவரை நம்பக்கூடாது என்றார். விவசாயிகளுடைய கருத்துக்களை கேட்டுத்தான் பிரதமர் முடிவு எடுக்க வேண்டும் என்றும் அமெரிக்காவின் வர்த்தக ஒப்பந்தத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டால் விவசாயம் முற்றிலும் அழிந்து போகும் என்றார். இந்த சந்திப்பின் போது ஐக்கிய விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் ஜக்ஜித் சிங் டக்லேவால், தமிழக தலைவர் ஐயா கண்ணு ஆகியோர் உடனிருந்தனர்.
ஐக்கிய விவசாய சங்க நிர்வாகிகள் லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை சந்தித்து ஆலோசனை நடத்தினர்.
நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை சட்டப்பூர்வமாக அமல்படுத்த வேண்டும், தேசிய விவசாயிகள் ஆணையம் விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்தவும் வேளாண் துறையை மேம்படுத்தவும் எம் எஸ் சுவாமிநாதன் பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய அளவில் விவசாயிகள் சங்க தலைவர்கள் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை சென்று அனைத்து மாநில முதல்வர்களையும் சந்தித்து ஆதரவு கோரி வருகின்றனர். இந்நிலையில் ஐக்கிய விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளரும் காரைக்கால் டெல்டா மாவட்ட விவசாயிகள் சங்க தலைவருமான ராஜேந்திரன், இணை செயலாளர் சோமு ஆகியோர் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து புதுச்சேரியில் விவசாயிகள் சந்திக்கும் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து பேசினர். மேலும் விவசாயிகளுக்கு ஆதரவாக இருந்து வரும் லட்சிய ஜனநாயக கட்சிக்கு தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். அப்போது பொதுச் செயலாளர் துரைசாமி உடனிருந்தார். லட்சிய ஜனநாயக கட்சியில் புதிய பொறுப்புகளில் நியமிக்கப்பட்டவர்கள் அதன் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை சந்தித்து வருகின்றனர். லட்சிய ஜனநாயக கட்சியின் தகவல் தொழில்நுட்ப அணி தலைவராக அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த கனக சுப்புரத்தினம் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். புதுச்சேரி லட்சிய ஜனநாயக கட்சியின் மாநில சிறுபான்மை பிரிவு தலைவராக அப்துல் வஹாப் நியமிக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர் கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது தமக்கு வழங்கப்பட்ட பொறுப்பிற்கு நன்றி தெரிவித்ததுடன் கட்சியின் வளர்ச்சிக்கும் சிறுபான்மை மக்களின் முன்னேற்றத்திற்கும் முழுமையாக பணியாற்றுவதாக உறுதியளித்தார். அப்போது கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற தாசில்தார் ஐயனார் லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். குவைத்தில் சிக்கியிருந்த பெண்ணை மீட்ட லட்சிய ஜனநாயக கட்சி தலைவரை அந்த பெண் சந்தித்து கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலம் தட்டாஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் ராஜாவின் மனைவி சத்யவாணி குடும்ப வறுமை காரணமாக குவைத் நாட்டிற்கு வீட்டு வேலைக்கு சென்றிருந்தார். இந்நிலையில் அவரது பதிமூன்று வயது மகன் சுஜித் திடீரென்று உடல்நிலை பாதிப்பால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
மகனின் நிலைமையை அறிந்த சத்யவாணி புதுச்சேரி வர வீட்டு உரிமையாளரிடம் அனுமதி கேட்டபோது அங்குள்ள ஏஜென்ட் அவரை அனுப்ப மறுத்ததுடன் ஹவுஸ் அரெஸ்ட் போன்ற நிலையில் வீட்டு சிறையில் அடைத்து வைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் மிகுந்த மனவேதனை அடைந்த அவரது கணவர் ராஜா மனைவியை மீட்டுத் தரக் கோரி லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து மனு அளித்தார். இதனையடுத்து தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் உடனடியாக சத்யவாணியை பாதுகாப்பாக மீட்டு வர தேவையான நடவடிக்கைகளை அந்நாட்டு தொடர்புடையவர்களுடன் பேசி நடவடிக்கை மேற்கொண்டார். அதன் அடிப்படையில் லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் குவைத் நாட்டில் உள்ள சத்யவாணியுடன் தொடர்பு கொண்டு சட்ட ரீதியாக மற்றும் நிர்வாக நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். தீவிர முயற்சியின் பலனாக சத்யவாணி இன்று விமானம் மூலம் சென்னை அனுப்பி வைக்கப்பட்டு பின்னர் புதுச்சேரி வந்து தனது குடும்பத்தினருடன் இணைந்தார். சொந்த ஊருக்கு வந்தடைந்த சத்யவாணி கண்ணீர் மல்க தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு நன்றி தெரிவித்தார்.
என் பேர் சத்யவாணி. நான் புதுச்சேரியில் இருக்கேன். நான் வந்து குவைத்துக்கு வேலைக்காக போயிருந்தேன். ஏஜென்ட் மூலிமா போயிருந்தேன். அங்கே கொஞ்சம் என் பையனுக்கு கொஞ்சம் உடம்பு, நான் போய் மூணு மாதம் ஆகுது. என் பையனுக்கு உடம்பு முடியலன்ட்டு நான் லீவ் கேட்டேன். லீவெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். என்னை ஏஜென்சியில் விட்டுட்டாங்க. ஏஜென்சியில் விட்டோடனே சிம்மு எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டாங்க. என்னை லாக் பண்ணிட்டாங்க. நான் வந்து சாரு, இந்தியன் எம்என்சி எல்லாரையும் காண்டாக்ட் பண்ணேன். சார் மூலிமா எல்லார் மூலிமா நான் இப்போ வெளியில் வந்துட்டேன். இப்போ நான் போய் என் பையனை பார்த்துட்டேன். நான் எங்கள் வீட்டுக்காரர் கையில் சொன்னேன், இது மாதிரி பிரச்சனை அப்படின்ட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணேன். அவங்க வந்து சார்லஸ் சாரை வந்து காண்டாக்ட் பண்ணாங்க. சார்லஸ் சார் மூலிமா இப்போ நான் வெளியில் வந்துட்டேன். ரொம்ப நன்றி.
கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பாஜக மாநில தலைவர் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுவை முத்தியால்பேட்டை தொகுதியில் பாஜக பிரமுகர் செந்தில்குமரன் ஆதரவாளர்கள் நடத்திய முத்தியால்பேட்டை அளவிலான செந்தில்குமரன் கோப்பை கிரிக்கெட் தொடரில் வெற்றி பெற்ற கோட் சிசி அணிக்கு வெற்றி கோப்பைக்கான பரிசு தொகை இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கத்தால் வழங்கப்பட்டது. இரண்டாம் பரிசாக டீம் லெவன் பதினைந்தாயிரம் ரூபாயும் மூன்றாம் பரிசாக ஃபைன்சிங் கண்டர் பத்தாயிரம் ரூபாயையும் வென்றனர். அவர்களுக்கும் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் பரிசுகளை வழங்கினார். சிறந்த வீரர்களுக்கான விருது விஜய் எஸ் என் பாய்ஸ் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. நெல்லித்தோப்பு பெரியார் நகரில் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகியவர்கள் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். புதுவை நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பெரியார் நகர் பகுதியில் பல்வேறு கட்சியிலிருந்து பிரிந்து பெரியார் நகர் சசி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் முன்னிலையிலும் மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையிலும் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் பொங்கல் பண்டிகையொட்டி நடைபெற்ற கோலப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு திமுக பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் பரிசுகள் வழங்கப்பட்டது. ஐந்து பூத்துகளுக்கு முதல் பரிசு ஐந்தாயிரம் ரூபாய், இரண்டாம் பரிசு மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. மேலும் வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நல்லவாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் விழாவில் கலந்து கொள்வதற்காக எல்ஜேகே கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. புதுவை மணவெளி தொகுதிக்குட்பட்ட நல்லவாடு பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் மகோற்சவ விழா பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தொடங்க உள்ளது. இந்நிலையில் கோவில் அறங்காவலர் குழுவினர் லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை மகோற்சவ பெருவிழாவில் பங்கேற்க அழைப்பிதழை வழங்கினர். அப்போது லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் துரைசாமி, மண்டல பொதுச் செயலாளர் சுரேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். வீராம்பட்டினம் செங்கழுநீரம்மன் கோவிலுக்கு முன்னாள் சேர்மன் ஆனந்தன் நன்கொடை வழங்கினார். புதுவை அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ செங்கழு நீரம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற பனிரெண்டாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் ஆலய அறங்காவல் குழுவினரால் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் செங்கழு நீரம்மன் ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் மகா கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அரியாங்குப்பம் கொம்யூன் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் சுவாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து ஆலய நிர்வாகிகளிடம் திருப்பணிக்காக சொந்த நிதியிலிருந்து அறுபதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணத்தை கொடுத்தார். ஆலய நிர்வாக அதிகாரி சுரேஷ், திருப்பணிக்குழு தலைவர் மகாலிங்கம் என்கிற காத்தவராயன் மற்றும் ஆலய திருப்பணி குழு உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதியில் உள்கட்டமைப்பு பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜே சரவணன்குமார் தொடங்கி வைத்தார். புதுவை ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உள்கட்டமைப்பு பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றதா. தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணன்குமார் இதனை தொடங்கி வைத்தார். அகரம் தென்னந்தோப்பு வீதிக்கு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி, கூடப்பாக்கம் மாந்தோப்பு பகுதிக்கு எல் வடிவ கழிவுநீர் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணி, பிள்ளையார்குப்பம் சிவசாமி நகருக்கு கருங்கல் சாலை அமைக்கும் பணி, பிள்ளையார்குப்பம் மணிக்கார நகர் பகுதிக்கு தார் சாலை அமைக்கும் பணி, சேதராப்பட்டு நவசக்தி நகருக்கு தார் சாலை அமைக்கும் பணி ஆகியவற்றை சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜே சரவணன்குமார் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் பிரபாகரன், உதவி பொறியாளர் சத்யநாராயணா, இளநிலை பொறியாளர் பிரதீபன் மற்றும் சமூக சேவகி அன்ன பிரபாவதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம்.
தங்கம் ஒரு கிராம் பதினான்காயிரத்தி நானூற்று எழுபத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்தி எட்நூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். எட்டாவது ஆண்டாக புதுவையில் நடைபெற்ற முத்தப்பர் திருவிழாவில் ஏராளமான கேரள மக்கள் கலந்து கொண்டனர். சம்பள உயர்வு வழங்க கோரி ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பணி நிரந்தரம் செய்ய கோரி ஒப்பந்த ஆசிரியர்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர். புதுவையில் திருடப்பட்ட காரை சேலத்தில் போலீசார் பறிமுதல் செய்தனர். காரை திருடிய முக்கிய நபரை போலீசார் தேடி வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.